இந்த உலகத்துல கஷ்டம்னு ஒண்ணு யாராவது அனுபவிச்சிருக்காங்களான்னு நம்ம கேட்டோம்னா, எல்லாருமே உடனே சொல்லுவாங்க, ஆமா நான் கஷ்டம் அனுபவிச்சிருக்கேன். அவங்கவங்க கதைய அவங்கவங்க பாட்டுக்கு சொல்லுவாங்க. ஆனா, ஒரு ஆளுக்கு இன்னொரு ஆள் கதைய கம்பேர் பண்ணி பார்க்கிறப்ப, நம்மளுக்கு என்ன தோணும்னா, ஓ! இவங்க லைஃப் ஸ்டோரி பரவால்ல, இவங்களோட லைஃப் ஸ்டோரி பரவால்ல அப்படின்னு நம்மளுக்கு தோணும். ஆனா உண்மை கதைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா, எல்லாரோட கஷ்டம் அவங்க அவங்க ஷூல நீங்க நின்னு பார்த்தா தான் தெரியும். அவங்க கஷ்டம் என்னது, அவங்களோட வலி என்னதுங்கிறது நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு கதையில அவனுக்கு அந்த வலி இருக்கு. அவன பார்க்கிறப்ப, அவன் அவன் கூடவே அந்த கதையில நம்ம டிராவல் பண்ணி பார்க்கிறப்ப, அந்த வலிகள் நம்மளுக்கும் புரிய ஆரம்பிக்குது. கார்ட்டூன்னு சொல்றதா, இல்ல அனிமேஷன் சொல்றதான்னு எனக்கும் தெரியல. ஆனா சில பேர் வந்து இத கார்ட்டூன் நெனச்சுக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே இதுதான் வந்து ரியாலிட்டி. இதுதான் லைஃப் அப்படிங்கிறது எனக்கு ஒரு பக்கட்டு புரிய வச்சிருக்குன்னு நான் சொல்லணும். இந்த ஒரு கேரக்டர் எனக்கு ஒரு புடிச்ச கேரக்டரா நீங்க கேட்டீங்கன்னா, அது ஒரு பக்கட்டு உண்மைன்னு சொல்லலாம். பட் அதே சமயத்துல எனக்கு இந்த கேரக்டர் ஒரு ஐம்பது பர்சன்ட் புடிக்கும். மிச்சம் இருக்கிற ஒரு எனக்கு வந்து ரொம்ப புடிச்சமான ஒரு கேரக்டர்னா, அதுல இருக்கிற ஒரு வில்லன் தான் நான் சொல்லுவேன். மத்தபடி இந்த அனிமேஷன்ல வரக்கூடிய ஒருத்தர் தான் நருத்தோ உசுமாக்கி. இந்த மனுஷனை பத்தி நம்ம சொல்றதுக்கு முன்னுக்கு முதல்ல இவருக்கு எப்படி இந்த பேர் வந்துச்சுன்னு மொதற்கொண்டு நான் சொல்றேனே. இந்த மனுஷனோட பேரு பார்க்க போனா நமிகாசே நருத்தோன்னு வர வேண்டியது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பா வந்து ஒரு ஃபோர்த் ஹோகாகி. அப்ப அவங்க அப்பா வந்து பேரு வைக்கிறப்ப என்ன ஆச்சுன்னா, அவங்க அப்பா, அம்மா ரெண்டு பேருமே இதுல இறந்திருக்காங்க. இவங்க இறந்து இந்த பிள்ளைய காப்பாத்திருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த பிள்ளை அவங்களோட வில்லேஜ்ல இருக்கிற வரைக்கும் ஒருவேளை இந்த ஃபோர்த் ஒக்காகியோட பிள்ளைன்னு தெரிஞ்சிச்சுன்னா எல்லாருமே வந்து நருத்தோ கிட்ட சீண்டுவாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த மனுஷன் அந்த பேருல பின்னாடி அவரோட அப்பா பேரை எடுத்துட்டு அம்மா பே- பேருக்கு பின்னாடி இருக்கிற அந்த உசுமாக்கி பட்டத்தை நருத்தோக்கு பின்னாடி போட்டாரு. அதனால வந்துச்சு நருத்தோ உசுமாக்கி. இந்த மனுஷன் வந்து ஸ்டார்டிங்லேயே நீங்க பாத்தீங்கன்னா வாழ்க்கையில நிறைய கொடூரமான விஷயங்கள்லாம் வந்து சின்ன வயசுல இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப ஈஸியா சொல்றதா இருந்துச்சுன்னா, ஒரு மரம் இருக்கும். மரத்துக்கு கீழே ஒரு ஊஞ்சல் மாதிரி தொங்கும். அந்த ஒரு ஊஞ்சல் கீழே மட்டும்தான் ஒரு வாழ்க்கை ஸ்டார்ட் பண்ணியிருக்கு, எண்ட் ஆயிருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை. சரி, அப்படி என்னதான்டா வாழ்க்கை, இவர் என்னதான் அனுபவிச்சிருக்காரு அப்படின்னு நீங்களாம் கேட்டீங்கன்னா, வாங்க இப்போ நம்ம கதைக்குள்ளே நான் போறேன், உங்களுக்கு காட்டுறேனே என்னென்ன அவர் அனுபவிச்சிருக்காருன்னு. முதல் கொண்டு இந்த மனுஷனுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ்ட் இருக்கு. அந்த பீஸ்டோட பேரு குராமா. இந்த பீஸ்ட்னாலே ஹெட்ரட்னு சொல்லுவாங்க. எப்படி சொல்றதுன்னா, ஒரு பவர், அந்த பவர் வந்து பார்த்து இந்த வில்லேஜ் ஆட்கள் எல்லாருமே வந்து ரொம்ப பயப்படுவானுங்களாம். ஸோ அதனால இப்போ வந்து நருத்தோ வந்து இந்த பவர் வச்சுக்கிட்டு அவங்க கிட்ட வர்றாங்கன்னா இவங்களுக்கு என்ன ஒரு பயம்னா, ஐயோ இந்த பவர் வச்சு நம்மளுக்கு ஏதாவது ஆயிருமோ, இவனை நம்ம ஒதுக்கி வைப்போம்னு சொல்லிட்டு அப்படி ரெண்டு மூணு பேர் ஒதுக்கி வச்சதுல அவனை ஃபுல்லாவே அந்த வில்லேஜ் விட்டே ஒதுக்கி வச்சுட்டாங்கன்னு தான் சொல்லணும் நம்ம. ஆனா இருந்தாலும் இந்த நருத்தோ பையன் என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னா, இல்ல என் லைஃப்ல வந்து நான் ஏதாவது ஒரு விஷயத்த நான் அக்னாலேஜ் பண்ணணும், என் பேர் மற்றவங்களுக்கும் தெரியணும், நான் யாருங்கிறது இவங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ குறும்புத்தனம் பண்ணுவான், சேட்டை பண்ணுவான். ஹொக்காகியோட ஸ்டோன்ஸ் கிட்ட எல்லாம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி கிறுக்கிக்கிட்டு எழுதி ப- எழுதிக்கிட்டு இருப்பான். இருக்கா சென்சின்னு ஒருத்தர் இருப்பாரு. அந்த மனுஷன் தான் இவனுக்கு கிடைச்ச ஒரு முதல் சப்போர்ட்னு சொல்லலாம். ஸ்டார்டிங்ல இவனும், அதாவது இந்த இருக்கா சென்சையும் வந்து பாத்தீங்கன்னா நருத்தோவை கொல்றதுக்காக பிளான் பண்ணுவான். ஏன்னா நான் சொன்னல நருத்தோவோட உடம்புக்குள்ள வந்து ஒரு பீஸ்ட் இருக்குன்னு. அந்த பீஸ்ட் வந்து ஒரு காலத்துல அந்த வில்லேஜை நாசமாக்குனுச்சு. அந்த நாசமாக்குற டைம்ல வந்து இருக்கா சென்சையோட அப்பா அம்மாவையும் பந்தாடிருச்சு. அப்போ இருக்கா சென்சை வந்து அந்த டைம்லயே வந்து அனாதை ஆயிட்டாரு. அவர் அனாதையா தான் தன்னோட வாழ்க்கை ஃபுல்லா அப்படியே வாழ்ந்துகிட்டு வந்தாரு. அப்ப நருத்தோ இருக்கார்ல, நருத்தோவை பாத்துக்கிறதுக்கு வாய்ப்பை வந்து நம்ம தேர்ட் ஹொக்காகி வந்து இவர்கிட்ட கொடுத்தாரு, இருக்கா கிட்ட. இருக்கா வந்து ஃபர்ஸ்ட் வந்து முடியாது, இல்ல இவன் வந்து எங்க அப்பா அப்பா கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பக்கத்து வந்து பாத்தீங்கன்னா நருத்தோ மேல ஒரு மாதிரி வெஞ்சன்ஸ் வச்சுக்கிட்டு தான் இருந்தாரு. ஆனா போக போக நருத்தோ அவரோட மனசுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா இடம் பிடிக்க ஆரம்பிச்சான். ஓகே, இதை தாண்டி நருத்தோக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜுட்சுன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளுக்கு வந்து இந்த தெக்வாண்டோ, கராத்தே அந்த மாதிரி ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ் மாதிரி இவங்க ஊர்ல வந்து ஜுட்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஜுட்சுல பார்த்தீங்கன்னா நருத்தோ நருத்தோக்கு வராத ஒரு ஜுட்சு அப்படிங்கிறது என்னன்னா ஷேடோ கிளான் ஜுட்சு. என்னதான் எவ்வளோ பெரிய ட்ரைனிங் எடுத்தாலும் நருத்தோக்கு அந்த ஜுட்சு சத்தியமா வரல. அப்போ இவன் என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னா அந்த அகாடமியில ஃபெயில் பண்ணிட்டான். இப்போ நீங்க பாருங்க, ஒருத்தன் அகாடமியில ஃபெயில் பண்றான்னா அவன் தனியா உட்காந்துருக்கான். அவனை பார்த்து வந்து அவனுக்குன்னு ஃப்ரெண்ட்ஸில் ஆளுங்க வந்து அவனை பார்த்து பேசுவாங்க. டேய் இல்லடா அடுத்த வாட்டி நீ செய், நல்லா செய் அப்படி சொல்லிட்டு பேசுவாங்க. ஈவன் பெற்றோர்கள் கூட வந்து அவங்க கிட்ட வந்து சொல்லுவாங்க, தம்பி நீ நல்லா படிடா, அடுத்த வாட்டி நீ ட்ரை பண்ண அப்படி சொல்லுவாங்க. ஆனா இவன் ஃபெயில் பண்ண அந்த டைம்ல பாத்தீங்கன்னா ஒருத்தன் கூட வந்து அவங்க கிட்ட போய் சொல்லலை, இந்த மாரி பரவாயில்லையா, இந்த மாரி நல்லா அடுத்த வாட்டி நீ செய் அப்படிலாம் ஒன்றும் சொல்லலை. அவனை அப்படியே தனியா ஒதுக்கிட்டு அப்படியே தான் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவன் அங்க உட்காந்துருக்காங்கிறது எல்லாருக்குமே தெரியும், அந்த கிராஜுவேஷன் உள்ளவங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஆள் கூட போய் பேசல. இப்படி இருக்கிற பட்சத்துல அந்த பேசின முதலாளி இருக்கா சென்சே தான். அந்த அளவுக்கு வந்து அந்த மனுஷன் வந்து நருத்தோவோட மனசுக்குள்ள இடம் பிடிச்சிட்டான். அப்ப ஒன்ஸ் வந்து இருக்கா சென்சே வந்து நருத்தோவை கொல்றதுக்கு வந்து ஒரு கட்டத்துல ட்ரை பண்ணுவாரு. அதனாலே என்னமோ தெரியல, நருத்தோவுக்கு ஒரு மாதிரி ஏன் என்ன மட்டும் இப்படி பாக்குறீங்க, நானும் மனுஷன் தான், என்ன மனுஷன் மாதிரி என்ன பார்க்க மாட்டீங்களா அப்படி சொல்லிட்டு லிட்ரலி வந்து அந்த இடத்துல நருத்தோ கெட்டவன் ஆகுறதுக்கு பாத்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இருந்திருக்கு. ஆனா நருத்தோ அந்த இடத்துல அந்த ஒரு முடிவை எடுக்கவே இல்லை. ஓகே, ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நருத்தோ வந்து ஒரு ஸ்க்ரோல், இந்த ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஒக்காகி, செகண்ட் ஒக்காகி, இந்த ரெண்டு ஒக்காகி இருப்பாங்க. இந்த ரெண்டு ஒக்காகி வந்து பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல்லான ஜுட்ஸூஸ்லாம் வந்து சீல் பண்ணி ஒரு ஸ்க்ரோல்குள்ளே அடைச்சி வச்சிருப்பாங்க. ஸோ இது யாரும் கற்றுக்கக்கூடாது, இது வந்து ரொம்ப ஹை லெவலான ஒரு ஜுட்ஸு சொல்லிட்டு அடைச்சி வச்சிருப்பாங்க. அப்போ இந்த ஜுட்ஸுவை வந்து நருத்தோ பையன் வந்து அந்த ஸ்க்ரோலை பிடுங்கி செக் பண்ணி ஷேடோ கிளான் ஜுட்ஸு வந்து கற்றுக்கிட்டான். ஸோ அவன் அது வந்து மிச்சி மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஹவரில் கற்றுக்கிட்டான். அந்த டைமில் வந்து அந்த ஸ்க்ரோலை எப்படியாவது வந்து யாராவது கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து உத்தரவு போட்டாங்க. அப்போ இருக்கா சென்சே எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாரு. அந்த டைம்ல தான் வந்து அவர் ரிவீல் பண்ணாரு, நருத்தோங்கிறவன் வந்து எனக்கு நருத்தோவை பிடிக்கும், நருத்தோக்குள்ள இருக்கிற பீஸ்ட்டை எனக்கு பிடிக்காது, நான் நருத்தோ இந்த வில்லேஜ்க்கு ஒரு முக்கியமான ஒரு பையன் அப்படி சொல்லிட்டு அவர் சொல்லுவார். இதை சொன்ன உடனே தான் நருத்தோக்கு வந்து ஒரு கெட்டவனா இருக்க வேண்டியவன் வந்து அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லவனா ஆயிட்டான். ஸோ அவனுக்கு வந்து ரொம்ப உறுதுணையா இருந்ததுன்னா ஃபர்ஸ்ட் நம்ம இருக்காக்கு தான் நம்ம thanks சொல்லணும். நருத்தோக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல இருந்து அவங்க அப்பா அம்மாவோட பாசம்னா என்னன்னு அறியாம தான் வாழ்ந்தான். வீட்டுக்குள்ள வந்து ராமேன்லாம் வந்து அவனே தான் சுடுவான், அவனே தான் வந்து இது பண்ணுவான். அது மட்டும் இல்லாம அவன் மிஷன்ஸ்க்குலாம் போவான். வீட்ல ஒரு சீன் இருக்கும். இந்த சீன் வந்து என்ன ஒரு வகையில பாதிச்ச ஒரு சீன் நான் சொல்லுவேன்ல. அவன் வந்து விளையாண்டுட்டு அந்த ஒரு பிளே கிரவுண்ட்ல நிக்கிறான். எல்லாருமே வந்து பிள்ளைங்களா விளையாண்டுட்ட உடனே அவங்க அப்பா அம்மா வந்து அந்த பையனை பிள்ளைங்களை எல்லாரையும் கூட்டிட்டு போறாங்க. இவன் அப்படியே அந்த ஒரு ஏக்கத்தோட வந்து அந்த இடத்த பாக்குறான். ஸோ இந்த இடத்துல எனக்கு என்ன ஒரு ஃபீலா இருந்துச்சுன்னா, சரி நம்ம கஷ்டப்படுறோம், நம்ம ஃபீல் பண்றோம், நம்மளுக்கு என்னென்னமோ தாட்ஸ்லாம் நம்மளுக்கு இருக்கும். ஆனா இருந்தாலும் நம்மளுக்குன்னு சொல்லிக்கிறதுக்கு நம்மளுக்குன்னு ஒரு அப்பா அம்மா இருக்காங்க, பேசிக்கிறதுக்கு அக்கா தங்கச்சி இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஆனா நினைச்சு பாருங்க, ஒரு மனுஷன் ஸ்டார்டிங்ல இருந்து ஒண்ணுமே இல்லாம யாருமே இல்லாம தன்னந்தனியா வாழ்ற ஒரு மனுஷன் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பான் சின்ன வயசுல இருந்து. இவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல சின்ன வயசுல இருந்து அந்த ரெக்கக்னேஷன்ங்கிறதுக்காக ஹொக்காகே ஆகணும்னு ஒரு முடிவு எடுக்கிறான். ஆனா என்னதான் இவன் ஹொக்காகே ஆகணும்னு இருந்தாலும் இந்த நருத்தோட எபிசோட் நீங்க ஸ்டார்டிங்லாம் நீங்க பாத்தீங்கன்னா the most weakest person நான் சொல்லுவேன் அந்த இடத்துலலாம். ஏன்னா அவன் எல்லாத்துக்குமே வந்து ஜோக்கர் மாதிரி தான் நம்மளுக்கு ஃபீல் பண்ணி பண்ண வச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா போக போக அவன் ஒவ்வொரு விஷயத்துல அப்கிரேட் ஆக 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 நிறைய சேஞ்சஸ் நீங்க பாப்பீங்க. அவனோட மைண்ட் செட்டும் கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிக்கும். அவனுக்கு இருந்த ஒரே நட்புனா அது சசுகே தான். அப்படிப்பட்ட அந்த ஒரு சசுகே பாத்தீங்கன்னா அவனை ஏமாத்திட்டு, இல்லடா எனக்கு பவர் தான் முக்கியம், எனக்கு வேற யாருமே வேணான்னு சொல்லிட்டு அவங்க பாண்ட் எல்லாத்தையுமே சிவியர் பண்ணிட்டு அவன் பாட்டுக்கு வந்து ஒரோச்சிமாரு கூட போயிட்டான். அதுவும் அவன் வில்லிங்கா தான் போயிருக்கான். இதை தெரிஞ்ச உடனே நருத்தோக்கு ரொம்ப ஃபீலா இருந்துச்சு. ஏன்னா அவனுக்கு கிடைச்ச ஒரு முதல் குடும்பம், சொந்தம் எல்லாமே சசுகே தான். அப்படிப்பட்ட ஒரு நண்பன் விட்டுட்டு போறப்ப அவன் ஏக்கமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம என்னதான் நருத்தோ வந்து சக்குரா வந்து ரொம்ப விரும்பினான். அந்த சக்குரா விரும்புறப்ப சக்குரா கேட்ட ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு ப்ராமிஸ் என்னன்னா நருத்தோ கிட்ட, நருத்தோ எப்படியாவது வந்து சசுகேயை வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வா, வில்லேஜுக்கு கூட்டிட்டு வா அப்படி சொன்னதால நருத்தோ அதையும் அந்த ப்ராமிஸ்க்காக த்ரூ the entire series பாத்தீங்கன்னா அவன் சசுகேயை காப்பாத்துற ஒரு நோக்கத்துல தான் இருப்பான். இது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ங்கிறத தாண்டி ரொம்ப ஒரு அழகான ஒரு பாண்டு சொல்லலாம், லைக் பிரதர்ஹுட் பாண்டுன்னு எனக்கு தோணுச்சுலா. அது மட்டும் இல்லாம நருத்தோ வந்து அந்த ரெக்கக்னிஷன் தேடுறதுக்கு இன்னொரு உறுதுணையா இருந்த ஒரு மனுஷனா அதுக்கு கக்காஷி ஜிராயா. ஆஸ் எ ட்ரெயினரா, ஆஸ் எ வெல் விஷரா வந்து இவங்க மட்டும் நருத்தோ வந்து பயந்துட்டு நீ வந்து குராமா இருக்கு முடியாது அப்படி இப்படி சொல்லியிருந்தாங்கன்னா நருத்தோ எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா வந்திருப்பானா கூட எனக்கு தெரியல. ஆனா ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நருத்தோ வந்து ட்ரெயின் பண்றப்ப அவன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரெயின் பண்றான் தெரியுமாங்க. அவன் அவ்வளவு கஷ்டப்பட்டு ட்ரெயின் பண்றப்ப அவனுக்கு ஒரே வீக்னஸா அந்த இடத்துல இருந்தது பாத்தீங்கன்னா, ஏற்கனவே டயர்டா இருக்கும், அதுவே ஒரு பெரிய வீக்னஸ். அதுக்கும் மேல ஒரு வீக்னஸ்னா குராமாவோட சக்கரா. ஏன்னா ஒன்ஸ் வந்து அவன் நார்மல் அவனோட சக்கராவை லூஸ் பண்ண உடனே குராமா என்ன பண்ணுவான்னா அவளோட சொந்த சக்கரா வந்து லீக் அவுட் பண்ணுவான். ஸோ அதனால வந்து குராமா டேக் ஓவர் பண்ணுவான் அவன் பாடியை. அதனாலே எத்தனையோ வாட்டி அவன் சக்கரா வேஸ்ட் ஆகி அடி வாங்கி விழுந்திருக்கான். இதுலேயே ரொம்ப குறிப்பா நான் சொல்ல போனா இந்த வின் ஸ்டைல் ரசின் ஷுரிக்கின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரைனிங் பண்ணுவான் பாருங்க. ஸ்டார்டிங்ல இலையில பிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வாட்டர்ஃபாலை பிக்கிறது, அதுக்கப்புறம் கடைசியா வந்து மூணு குளோனை வச்சு அந்த ரசின் சுருக்கினை உண்டாக்குறது.
இந்த மாதிரி நிறைய விஷயம் அவன் செஞ்சுக்கிட்டே இருப்பான். இது எல்லாத்துக்கும் மேல அவன் ஒரு விஷயம் செய்யறப்ப முன்னுக்கு யாரை வந்து நிப்பாட்டுவானா, சசுகே, சசுகே, சசுகே. ஏன்னா சசுகே எப்படியாவது அவன் கூட்டிட்டு வரணுங்கிறது தான் அவனோட ஒரே பிளான். அதுதான் அவனை வந்து முன்னோடி லைஃப் ஃபுல்லா அப்கிரேட் ஆக வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம நருட்டோங்கிற ஒரு கேரக்டர் பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுல ஒண்ணுமே இல்லாதவன். ஆனா இப்ப எல்லாமே கிடைச்சிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். அவன் ரெகக்னிஷன் தேடி போனான். நல்லா ட்ரெயின் பண்ணி எப்படியோ அந்த ஒரு பெயின் ஃபைட்டுன்னு ஒண்ணு வரும் பாருங்க. அவன் எவ்வளோ பெரிய ஒரு லெஜெண்டரி ஆர்டிஸ்ட்ங்கிறது எனக்கு அப்பதான் தெரிஞ்சுச்சு. அவன் ஆக்சுவலி ஒக்காகேயே மிஞ்சிட்டான். ஏன்னா ஃபிஃப்த் ஒக்காகேயாலே வந்து பெயின் அடிக்க முடியல. பட் நருட்டோ வந்து அடிச்சிட்டான். அவன் நினைச்சிருந்தா வந்து அந்த இடத்துல வந்து அவன் ஒரு ஹீரோ அப்படி சொல்லிட்டு ஒரு திமிரா இருந்திருக்கலாம். ஆனா அந்த இடத்துல அவன் திமிரா கூட இல்லை. அவனை பொறுத்த வரைக்கும் அக்னாலேஜ் ஆயிட்டான்னு சொல்லிட்டு ஒரு கர்வமும் இல்லை. இவ்வளவு நாளா அக்னாலேஜ்மெண்ட் தேடிக்கிட்டு இருந்தான். இப்ப அக்னாலேஜ்மெண்ட் கிடைச்சிருச்சு. பட் இருந்தாலும் அந்த சைட்ல வந்து அவனை பொறுத்த வரைக்கும் இது பத்தாது. ஒரு விஷயம் என்னன்னா, அவன் எந்த அளவுக்கு நல்லவனா ஹொக்காகே ஆகுற தகுதி வரைக்கும் அவனுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கான். அதாவது இப்போ அவன் வந்து ஹீரோ ஆஃப் the வில்லேஜ்ல அவன் நினைச்சிருந்தா ஹொக்காகே ஆகலாம். ஆனா அவனை பொறுத்த வரைக்கும் அவன் ஃப்ரெண்டான சசுகியை அவன் வந்து திருப்பி கூப்பிட்டு வர வரைக்கும் அவனை பொறுத்த வரைக்கும் I am not worthy to become Hokage அப்படின்னு அவன் நினைச்சுக்கிட்டு இருந்தான். அப்படிப்பட்ட ஒரு பர்சன் எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியல. ஆனா உண்மையாவே ரொம்ப நல்ல மனுஷன். அந்த நல்ல மனுஷனாலே என்னமோ எனக்கு தெரியல, ஒவ்வொரு வாட்டி அவன் தான் நிறைய விஷயத்துல அவன் அடி வாங்குவான். உதாரணத்துக்கு சக்குரா விஷயத்துல நீங்க எடுத்துங்களேன், நருட்டோ வந்து சக்குராவை ரொம்ப விரும்பினான். ஆனா சக்குரா வந்து எட்டி கூட பார்க்க மாட்டான். கடவுளோட அருளை பாருங்களேன், என்னதான் நருட்டோ சக்குராவை தேடி தேடி போனாலும் கடவுள் அமைச்ச ஒரு ஏஞ்சல், ஒரு பியூட்டிஃபுல் ஏஞ்சல்னு சொல்லலாம். அந்த ஏஞ்சல் நருட்டோக்கு ஒரு வரமா வர வந்திருக்கு. ஸோ என்ன கேட்டா நருட்டோக்கு வந்து டபுள் லாட்ரி தான் நான் சொல்லுவேன்ல. ஏன்னா நம்ம நம்ம லைஃப்லயும் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்து இருக்குதான். ஏன்னா நம்ம வந்து ஒரு விஷயத்தை தேடி போய்கிட்டே இருப்போம். அது வந்து ஒரு பக்கம் ஓடு, ஐயோ நம்மளுக்கு போச்சே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு ஃபீல் டவுன் வரும். ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கே தெரியாம இன்னொரு விஷயம் நல்ல விஷயம் நடக்கும். அதுக்கு முதல்ல நம்ம போராடணும் லைஃப்ல. லைஃப்ல போராடினாதான் நிறைய விஷயங்கள் கிடைக்கும். இல்ல எனக்கு இதெல்லாம் வேணாம், நான் அப்படியே உட்காந்துருக்கேன், எல்லாமே கிடைக்கும் அப்படி சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா எல்லாமே நம்மளை விட்டு போயிடும். ட்ரை பண்ணாம இங்க எதுவுமே கிடைக்க போறது இல்லை. ஒரு விஷயம் நீங்க தோத்துட்டீங்களா, மறு விஷயம் நீங்க ட்ரை பண்ணுங்க, அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் ட்ரை பண்ணுங்க. நருட்டோட விஷயத்துல அந்த ஒரு விஷயம் வந்து நான் ரொம்ப கத்துக்கிட்ட ஒரு விஷயம். அவன் என்னதான் இவ்வளவு தூரம் சஃபர் பண்ணாலும் நிறைய விஷயத்துல வந்து அந்த ட்ரைனிங் பண்றப்ப அவன் குராமாவோட சக்கரா லூஸ் இது பண்றது. இப்ப ரீசெண்டா வந்து பொருத்தோல அவன் குராமாவோட சக்கராவை லூஸ் பண்ணிட்டான். இன்னொரு கட்டத்துல வந்து ஒவ்வொரு விஷயம் அவன் லாஸ் பண்றப்பையும் ஒரே ஒரு விஷயம் தான், அவனை பொறுத்த வரைக்கும் நெவர் கிவ் அப். அவன் எந்த ஒரு விஷயத்துலயும் கிவ் அப் பண்ண மாட்டான். ஒருவேளை கிவ் அப் பண்ணியிருந்தானா அன்னைக்கே பாத்தீங்கன்னா அந்த வாரம் வந்து எண்ட் ஆயிருக்கும். ஆஹ் முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த அஞ்சு ஜின்சூரிக்கு, அதுக்கப்புறம் வந்து ஆஹ் ஓபித்தோ, மாஸ்க் ஓபித்தோ, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஓபித்தோ, ஒரு ஓபித்தோ கூட இவங்கெல்லாம் ஃபைட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஓபித்தோ மாதரா, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் டென் டெயில்ஸ் வந்துருச்சு. டென் டெயில்ஸ், ஓபித்தோ, மாதரா கூட இவங்க எல்லாரும் ஏலியன் ஷினோபி ஃபோர்ஸு, அப்புறம் மற்றவங்க எல்லாருமே ஃபைட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மாதரா, ஓபித்தோ, அப்புறம் கக்காஷி அந்த மாரி அப்படி தனித்தனியா பிரிஞ்சு சண்டை போட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே சண்டை போய்க்கிட்டே தான் இருந்துச்சு. அந்த சண்டை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் தான் ஓடி இருக்கு அந்த மொத்த ஃபைட்டுமே. ஆனா வந்து எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுக்கும் மேல மேற்பட்ட ஒரு எபிசோட்ஸ். இப்போ அந்த அளவுக்கு போறப்ப என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நருட்டோ வந்து எந்த இடத்துலயும் கிவ் அப் பண்ணல. ஒபித்தோட ஃபைட்ல லிட்டரலி அவன் லாஸ் பண்ணிட்டான். ஆனா அப்ப கூட கிவ் அப் பண்ணாம நான் மறுபடியும் எழுஞ்சி வரேன்டான்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு டெக்டிக்ஸ்க்கு போறான். அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். கக்குசு கூட அவன் சண்டை போடுவான். கக்குசு கூட சண்டை போடுறப்ப ஃபர்ஸ்ட் டைம் வந்து அப்பதான் அவன் ரசின் சுருக்கினே அவன் வைக்கிறான். அப்ப அவன் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து அதை லாஸ் பண்ணிட்டான். அந்த டைம்ல அவன் மைண்டு கரெக்டா வந்து என்னென்னமோ யோசிச்சு அடுத்த பிளான்ல மறுபடியும் வந்து அவன் ரசின் சுருக்கினை பாய்ச்சி கக்குசுவை போட்டு தள்ளிட்டான். அவ பாருங்களேன், நம்ம கிவ் அப் பண்ணாம இருந்தோம்னா நம்மளுக்கு நிறைய விஷயங்கள்ல வந்து கடவுள் வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுப்பாரு. இப்ப கூட சொல்றேன், ஒருவேளை நருட்டோ அந்த இடத்துல கிவ் அப் பண்ணியிருந்தா வச்சுங்களேன், நிறைய விஷயம் அவனுக்கு புரியாம போயிருக்கும். கக்குசுவோட விஷயத்துல அவன் ரசின் சுருக்கினை போட்டான். ஃபர்ஸ்ட் வந்து அது அடிபடல. ஏன் அடிபடல அப்படிங்கிற கேள்வியை வந்து அவன் கேட்கறான் பாத்தீங்களா, அந்த கேள்வி தான் அவனோட சக்சஸ்க்கான ஒரு முதல் படி. ஸோ அவன் கேள்வி கேட்டோடனே அதுக்கு பதில் தெரிஞ்சிருச்சு. அடுத்த வாட்டி அந்த இதை செய்ய மாட்டான், அவ்வளவுதான். இதுதான் நம்ம ஒவ்வொரு படி நம்ம தாண்டுறப்ப நிறைய விஷயத்தை நம்ம லேர்ன் பண்றோம். அதான் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேது, என்னடா இவ்வளவு தூரம் நம்ம ஃபீல் அனுபவிக்கிறோம், ஆனா நம்மளுக்கு பலனா ஒரு விஷயமும் கிடைக்கலையா அப்படி சொல்லிட்டு பலனை எதிர்பார்த்து எதுவுமே செய்யாதீங்க. நருட்டோ பலனை எதிர்பார்த்து செஞ்சிருந்தான்னு வச்சுங்களேன், அவன் ஒக்காகையே ஆயிருக்க முடியாது, அவனுக்கு கிடைக்க வேண்டிய எந்த ஒரு மரியாதையும் கிடைச்சிருக்காது. அவனுக்கு தேவை ஒண்ணுதான், ஒக்காகே ஆகுறதுக்கு என்ன என்ன வேணுங்கிறத ஃபர்ஸ்ட் ப்ரிடிக்ட் பண்ணான். இந்த மாரி விஷயங்கள் இருந்தா அது ஒக்காகே, இப்படிப்பட்ட ஒரு பர்சன் தான் ஒக்காகேயா இருக்கணும்னு சொல்லிட்டு அவன் ஒரு முடிவு வச்சிருந்தான். அந்த முடிவுக்கு பின்னாடி ஒருத்தன் தான் அவனை புஷ் பண்ணான், அவனோட ரைவல், அதாவது சசுகே. சசுகே எப்படியாவது கூட்டிட்டு வரணுங்கிறது தான் அவனோட ஒரே குறிக்கோளா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதுக்காகவே அவன் பவர்ஃபுல் ஆகுனான். இன்னைக்கு அவன் ஒக்காகே ஆயிட்டான். That's it. இதுதான் நம்மளுக்கும் நம்மளை புஷ் பண்ண வைக்கிறதுக்கு என்ன இருக்கு, பிட்ரேயல்ஸ், ப்ராமிசஸ், அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். ஏன் உங்களோட லவ்வர்ஸ் எல்லாமே இருப்பாங்க. அந்த ஒரு விஷயத்த பிடிச்சிங்க. எல்லாருமே அதை மறக்கணும்னு சொல்லுவாங்க. தயவு செய்து அதை மறந்துடாதீங்க. மறக்காம அந்த ஒரு விஷயத்தை பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமா மேலே வர ட்ரை பண்ணுங்க. ஒன்ஸ் வந்து நம்மள ஒரு ஆள் அடிக்கிறப்ப நம்ம எழுஞ்சி வரணும். நம்ம வந்து நம்ம நம்மள வந்து ஒரு ஆள் அடிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், நம்ம அப்பதான் எழுஞ்சி வர முடியும். ஸோ அடிக்கிறத பார்த்து ஐயோ அடிங்க அடிங்கன்னு சொல்லிட்டு நம்ம குனிஞ்சுக்கிட்டு இருந்தா நம்ம தோத்து தான் போவோம். எழுஞ்சி முன்னேறி போங்க. நருட்டோ மாரி உங்க லைஃப்பை சேஞ்ச் பண்ணுங்க. That's it. அடுத்த வீடியோவில் உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் tata bye bye from Decade Vision.